Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன தமிழ் படம். படத்தோட நேம் நந்தன். இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறது முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சினிமா ரசிகன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி புதுக்கோட்டையில் வணங்காங்குடி அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த வில்லேஜில் கண்டினியூஸாக பத்து வருஷமாக பாலாஜி சக்திவேல் பிரசிடெண்ட்டாக இருக்கார். இப்போ வரப்போகிற ஊராட்சி மன்ற தேர்தல்லையும் அவர் பிரசிடெண்ட் ஆகணும் அப்படிங்கிற முடிவை பண்ணிடுறாரு. அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஏழை மாதிரி பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்தில் தான் தான் பிரசிடெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வேலைகளையும் பண்ணுறாரு. அதேமாரி அன்ன போஸ்டாக அவர் தான் பிரசிடெண்ட் ஆகணும் அப்படிங்கிறதையும் அந்த பஞ்சாயத்தில் முடிவு பண்ணுறாங்க. ஸோ இவர் ரொம்ப சந்தோஷமாகிறாரு. கண்டினியூஸாக மூணாவது டைம் பிரசிடெண்ட் ஆக போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தோட அதுக்கான வேலைகளை பார்க்குறாரு. ஆனால் சடனாக எலெக்ஷன் கமிஷனில் அந்த தொகுதியை ரிசர்வ்டாக அறிவிக்கிறாங்க. ரிசர்வ்டான தொகுதியில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவங்க தான் நின்று பிரசிடெண்ட் ஆக முடியும். ஸோ பாலாஜி சக்திவேல் ரொம்பவே கடுப்பாகிறாரு. தான் சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு டம்மியான பிரசிடெண்ட்டை ரெடி பண்ணும் அப்படிங்கிற முடிவு பண்றாரு. அதுக்காக ஹீரோவான சசிகுமாரை சூஸ் பண்றாரு. சசிகுமார் பாலாஜி சக்திவேல் அவரோட வீட்டில் வேலை செய்கிற ஒரு விசுவாசமான தொழிலாளி. ஸோ பாலாஜி சக்திவேல் சசிகுமாரை பிரசிடெண்ட் ஆக்குறாரு. பிரசிடெண்ட் ஆனதும் சசிகுமாரும் அவரோட ஃபேமிலியும் ரொம்பவே சந்தோஷமாகறாங்க. ஆனால் பாலாஜி சக்திவேல் சசிகுமாரை ஒரு டம்மி பிரசிடெண்டாக தான் ஆக்கியிருக்காரு அப்படிங்கிறது போக போக சசிகுமாருக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் நந்தன். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொன்னால் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. ஹீரோவான சசிகுமார் ஒரு அழுக்கு டிஷர்ட், லுங்கி, ஒரு துண்டு, ரொம்பவே ரியலிஸ்டிக்காக அந்த கேரக்டருக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. உண்மைக்கு நெருக்கமாகவே இருக்குது. அவரை மட்டும் இல்லாமல் அவரோட ஒய்ஃபாக நடித்தவங்க, அவரோட பையனாக நடித்தவங்க, அவரோட சரௌண்டிங்கில் அந்த வில்லேஜ் ஆளுங்களாக நடித்தவங்க எல்லாருமே உண்மைக்கு நெருக்கமாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்மன்ஸுங்கிறவங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த படத்தில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு சொன்னால் பாலாஜி சக்திவேல் அவரோட பர்ஃபார்மன்ஸ். அவர் தான் வில்லன். செம சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ்னால அவரை பார்க்குறப்ப நமக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அந்த அளவு பர்ஃபார்மன்ஸில் கலக்கியிருக்காருன்னே சொல்லுவேன். அடுத்ததான் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா ஒளிப்பதிவு அந்த வில்லேஜ் லொக்கேஷன்ஸை அழகாக கேப்சர் பண்ணி படத்துக்கு ஒளிப்பதிவுங்கிற வகையில் ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பேக்ரவுண்ட் மியூசிக் ஜிப்ரான் பண்ணியிருக்காரு. எனக்கு ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் தெரிஞ்சிச்சு. சில இடங்கள்ல நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல அந்த சீன்ஸை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பெருசாக சப்போர்ட் பண்ணலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க் இந்த படத்துக்கு பக்கபலமாகவே இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட story base line screen play பற்றி சொல்லணும்னா, ஸ்டோரி பேஸ் லைன் ரீசெண்டாக வந்த நிறைய படங்களோட கிட்டத்தட்ட அதே ஸ்டோரி பேஸ் லைன் தான். என்ன கதைக்களம் மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சு. ஊராட்சி மன்ற தேர்தலை பேஸ் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, எனக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நிறைய இடங்கள்ல படம் ரொம்பவே சுமாராக போகிற மாரி, லேக் ஆகுற மாரி எனக்கு ஃபீலை உருவாக்குனுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா ரீசெண்டாக நிறைய படங்கள் ஜாதி பிரச்சனையை பேஸ் பண்ணி ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த கண்டென்ட்டோட ரிலீஸ் ஆகிற படங்கள் தான் ஹிட் ஆகுமோ, நல்ல படங்கிற பேர் எடுக்குமோ அப்படிங்கிற ட்ரெண்ட் எதுவும் உருவாயிட்டு இருக்கான்னு எனக்கு தெரில. இந்த படமும் கிட்டத்தட்ட அதே பேட்டர்னில் ரிலீஸ் ஆகிருக்க ஒரு படம் தான். ஆனால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு பெருசாக சுவாரஸ்யமாக இல்லை. என்னோட ரிவ்யூவை பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.